ஓகே. ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
ஆ பிரதர், இந்த ஒரு இடத்துல வந்து ஆம், இ- ஊனியல்பில் வீக்கா இருக்கும்போது வந்து பாவம் நம்மளை விட்டு போகும்னு சொன்னீங்கல்ல பிரதர்.
ஆ சொல் ஆமா, ஒன்று பேதுரு நாலு ஒண்ணு.
அதான் பிரதர், நாலு ஒண்ணு ரெண்டுல சொன்னீங்க.
ம்.
இப்போ அப்படி இருக்கும்போது வந்து பிரதர், இப்ப பாவம் வந்து நம்மளை விட்டு போகணும்னா அப்போ நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும்னு வர மாதிரி வரும்போது அப்ப நம்மளுக்குள்ள வந்து அது என்னுடைய ஓன் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓன் முயற்சியில நான் பாவத்தை என்னை விட்டு அகற்றுனேன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரைடு வந்துடாதுங்களா பிரதர்?
ம். அதுதான் சொல்றேன் சிஸ்டர். எந்த நோக்கத்துல ஃபாஸ்டிங் இருக்குன்றது முக்கியம். இப்போ நினிவே மக்கள் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. நாங்க பாவத்திலிருந்து வெளியே வந்துட போன்னு இருந்தாங்களா? ஆண்டவரே நாங்க பாவம் பண்ணிட்டோம், எங்க மேல இரக்கம் ஆயிடுங்க இல்லையா? அவங்களை தாழ்த்துனாங்க. அங்க பெருமை போறதுக்கு ஒண்ணும் கிடையாது. So when you fast you should accept your mistake and humble yourself. நான் பாவம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, நான் பண்ண பாவம் உங்களை கஷ்டப்படுத்திருச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு நம்ம ஃபாஸ்டிங் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலா நம்மளுக்கு ஹியூமிலிட்டி தான் வரும், பெருமை வராது.
ஆஹ் சரிங்க பிரதர். அதே மாதிரி எனக்கு இந்த இதுல
இருங்க இரு- இருங்க இருங்க இங்க பாருங்க, அதே இது நான் ஃபாஸ்டிங் இருந்து பாவத்திலிருந்து வெளியே வர போறேன்னா பெருமை வரும்,
ம்ஹும்.
புரியுதுங்களா? அங்க கடவுளுடைய கிருபை செயல்படாது. நான் ஃபாஸ்டிங் இருந்து நான் நெக்ஸ்ட் வீக் எடுக்கலாம்னு நினைச்சு நீங்க கேட்குறீங்க. நான் ஃபாஸ்டிங் இருந்து கடவுளுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள போறேன்னா கிருபைக்கு அங்க வேலை கிடையாது, நீங்க பெற்றுக்கொள்ளவும் முடியாது. நீங்க தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்க இல்லாம என்னால ஊழியம் செய்ய முடியாது, உங்களுடைய வல்லமை இல்லாம என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, ஆவியாருடைய துணை இல்லாம என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, ஹெல்ப் மீன்னும் போது கடவுளுடைய கிருபை வரும். மோசஸ் சொல்றார் இல்லையா, உம்முடைய பிரசன்னம் வரலன்னா நாங்க வந்து போக மாட்டோம் ஆண்டவரே. ஏன்? நான் போய் ஒரு பிரயோஜனம் கிடையாது, நீங்க வந்தாதான் எல்லாம் நடக்கும். So he is humbling himself. அப்போ ஃபாஸ்டிங்குடைய நோக்கமே தன்னை தாழ்த்துவது தான் தவிர, நான் ஃபாஸ்டிங் இருந்தால் எனக்கு சக்தி கிடைச்சிரும், ஃபாஸ்டிங் தான் நான் பேய ஓட்ட முடியும், ஃபாஸ்டிங் தான் நான் பெருசாக வல்லமையை பெற்றுக்கொள்ளும், அப்படி கிடையாது. ஸோ அப்படி போனால் ஃபெயிலியர் தான் ஆகும், will fail. So நம்ம என்ன மனநிலையில உபவாசம் இருக்கிறன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay sister, yes sister, கிளியரா?
சரிங்க பிரதர்.
ஓகே.
இப்போ இல்லைங்க பிரதர், அது வந்து கிளியர் ஆயிடுச்சுங்க பிரதர். அந்த சேம் வசனத்திலேயே பிரதர், அது வீக்கா இருக்கும்போது பாவம் நம்மளை விட்டு போகும், அது கொஞ்சம் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ம் ம் அதுல என்ன போடுறது? ஊன் இயல்பில் துன்பப்படுவோர்கள் பாவத்தை விட்டு விடுவார்கள். அப்போ ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷன்ல இருக்கும்போது பாவம் என்ன நமக்கு வராது. அதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். அதான் நான் சொன்னேன், ஒருத்தர் ஒரு கேன்சர் பேஷண்ட் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார், ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பாவத்துடைய எண்ணங்கள் வருமா மனசுல?
வரவே வராது.
சான்ஸே கிடையாது இல்லையா?
சான்ஸே சான்ஸே இல்ல பிரதர்.
அந்த வசனம் வந்து எதை கம்பேர் பண்ணுது? இயேசு கிறிஸ்து ஊன் உடலில் துன்பப்பட்டார். ஒரு செகண்ட், அந்த மனநிலையை நீங்களும் கொண்டு இருக்க வேண்டும். நான் படிக்கிறேன் மறுபடியும். எனவே கிறிஸ்து தம் ஊனுடலில் துன்புற்றார், அப்பொழுது அவர் கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் படைக்கலமாக பூண்டு கொள்ளுங்கள். ஊனுடலில் துன்புறுவோர் பாவத்தை விட்டு விடு விட்டு விடுகின்றனர். இது பிரசன்ட் டென்ஸ்ல ஊனியல்புல கஷ்டப்படுற ஒருத்தரை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அதனால ஸோ எப்படி சொல்லுது, ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு பாவம் மனசுல வராது சிஸ்டர். அந்த நேரத்துல விட்டுருவாங்க. அந்த மைண்ட் செட்டை நீங்க வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஒரு கேன்சர் பேஷண்ட் ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு இருக்காரு, ஒரு கீமோ கொடுத்துருக்காங்க, பெயின்ஃபுல்லாக இருக்குது. அந்த நேரத்தில் அவர் என்ன எப்படி ஜெயிப்பார்? நான் இந்த பாவத்தை விட முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாரா?
அந்த ப்ரையாரிட்டி வந்து அந்த இடத்துல பெயினா இருக்குங்க பிரதர். அப்ப பெயின் போகணும்னு சொல்லி கேட்பாரு.
இல்ல இல்ல, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சிஸ்டர். சில நேரத்தில் நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவரே இந்த பாவத்தை விட்டு எனக்கு வர முடியல, ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கிறோம் இல்லையா? ஆனா அதே இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒரு மனிதர், உடம்பு ஃபுல்லா வலியில ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர், என்னால பாவத்தை விட விட முடியல ஆண்டவரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்பாரா? He will immediately repent. நான் இதை விட்டுற ஆண்டவரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்பார். டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? ஹெல்த்தியா இருக்கும்போது எனக்கு முடியல ஆண்டவரே, எனக்கு பலவீனமா இருக்கு, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறோம். ஆனா ஊனியல்ல துன்பப்படுற நேரத்துல நம்ம வாயை திறந்து ஒழுங்கா ரிப்பெண்ட் பண்ணுவோம், எல்லாத்தையும் உடனே ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்கிறோம். அந்த மைண்ட் செட்டு எப்பவுமே வச்சுக்கோங்கன்றாரு. நீ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எப்படி ஒரு பாவ சங்கீர்த்தனம் பண்றியோ அதே மனநிலையில் எப்பொழுதும் இரு. அப்போ பாவத்துல விழ மாட்டோம். Is it clear?
Clear brother.
Okay sister.
Brother, இன்னும் ஒரு சின்ன டவுட்டுங்க பிரதர்.
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர், ஒரு இடத்துல வந்து நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து சாப்பாடு இருக்கு, அ அ இருந்து நம்ம ஒருத்தல் பண்ணோம், ஒரு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு வேண்டும் போது அங்க வந்து இதாகுதுன்னு சொன்னீங்க. இப்போ சாப்பாடே இல்லைனாக்கா அது உபவாசமானா இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ அந்த அ பட்டினி பிரதர்.
அதுக்கு பேர் பட்னி சிஸ்டர்.
பட் இருந்தாலும் சாப்பாடு என்கிட்ட இல்ல, பட் இருந்தாலும் ப்ரேயர் பண்றேன்.
ம்
அப்போ வந்து அந்த இடத்த வந்து நம்ம ஜெபத்துல ஒப்பு கொடுக்கலாம் தானே பிரதர்?
இப்போ சாப்பாடு இல்லை சிஸ்டர், நீங்க ப்ரேயர் பண்றீங்க. இதுல வந்து நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடலையான்றது முக்கியம் கிடையாது. கடவுளோடு இணைகிறீங்களா? கடவுளோடு கடவுளுடைய பிரசன்னத்தை நம்மளால ஆஹ் உணர முடியுதா? கடவுள் முன்னால நம்ம தாழ்த்துறோமா? நோக்கம் வந்து நம்மளுக்கு கரெக்டா இருக்கணும் சிஸ்டர். ஓகேங்களா? நீங்க ஃபாஸ்டிங் இருக்கிறது இருக்காம இருக்கிறது எத்தனை நாள் இருக்கீங்கன்றது முக்கியம் கிடையாது. Are we humbling in front of God? Are we really repenting? Are we able to feel the presence of the Lord? நம்ம கடவுளை நம்ம கடவுளோடு இணையணும், அவர் அனுபவிக்கணுன்றதுக்காக இருக்கிறோமா, இல்லை ஏதோ ஒரு காரியம் வேணுன்றதுக்காக இருக்கிறோமா? நிறைய பேர் உனக்கு ஒரு வேலை கிடைக்கல, மூணு நாள் ஃபாஸ்டிங் போகிற ஆண்டு வேலை கொடுத்துருவா. அது தப்பான ஒரு நோக்கம். பைபிள் அப்படி எங்கேயும் இல்லை. ஓகேங்களா? மூணு நாள் ஃபாஸ்டிங் போட்டால் கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடக்கல ஒரு மூணு நாள் ஃபாஸ்டிங் போடு. பைபிள் அது பிப்ளிக்கல் ஃபாஸ்டிங் கிடையாது. அது செல்ஃபிஷ்னஸ், அது உண்மையான ஃபாஸ்டிங் கிடையாது.
ஓகேங்களா சிஸ்டர்? நமக்கு ஒரு காரியம் ஆகிறதுக்காக ஃபாஸ்டிங் இருக்குது. That is not purpose of fasting is to humbling yourself in front of God. அதுதான் மெயின் பர்பஸ். கடவுளை அனுபவி அனுபவிக்கிறது, கடவுளுக்கு கடவுளை மகிழ்ச்சி படுத்துறது எப்படின்றது நியூ டெஸ்டமெண்ட் ஃபாஸ்டிங். ஓகே, கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்வு.
அதான் பிரதர், இந்த இடத்துல வந்து இப்ப எனக்கு தாழ்ச்சி வேணும். அப்ப அந்த ஹம்பிள்னஸ்க்காக வேண்டி நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறதுங்க பிரதர்.
ம் நீங்க ஒண்ணு சொல்லட்டுமா சிஸ்டர்? கடவுளுடைய பிரசன்னத்தை ஃபீல் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஹியூமிலிட்டி வரும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாவங்கள் உணர்த்தப்படும். இப்போ நிறைய நேரத்துல நம்ம பாவங்கள் தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கடவுளுடைய பிரசன்னத்துல தூரமா இருக்கும். ஓகேங்களா? இப்போ யோவான் எடுத்துக்கோங்க, திருவெளிப்பாடுல காட்சியில பாக்குறாரு இயேசு கிறிஸ்துவ. என்ன சொல்றாரு? செத்தவன் போல் நான் கீழே விழுந்தேன்றாரு. ராபோஜனத்துல மார்புல சாஞ்சிட்டு இருந்த அதே அப்போஸ்தலர் காட்சியில பார்க்கும்போது செத்தவன் போல் நான் கீழே விழுந்தேன்றார். ஏன்? கடவுளுடைய பிரசன்னத்துல நிற்கும் போது எவ்வளவு பெரிய பரிசுத்தமான ஆள் இருந்தாலும் பாவின்றதை உணர்வாங்க. இயேசு கிறிஸ்து பேதுருவை போய் கூப்பிட போறார், என் பின்னால வான்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியுங்கள். ஏன் பாவின்னு சொல்றாரு? கடவுளுடைய பிரசன்னத்தை ஒரு செகண்ட் உணரும் பொழுது நம்ம பாவின்றது நமக்கு தெரியும். நம்முடைய பாவம் பெருசா தெரியலன்னா நம்ம கடவுளுடைய பிரசன்னத்துல இல்லைன்னு அர்த்தம். ஓகே சிஸ்டர், நம்ம பெருசா தாழ்த்த வேண்டியதில்லை. கடவுளுடைய பிரசன்னத்துல வரும்போதே நம்மளுக்கு தெரியும் நம்ம எவ்வளவு அசிங்கமா இருக்கிறோம் அவர் முன்னால, எவ்வளவு அசுத்தமா இருக்கிறோம்னு தெரியும், எவ்வளவு பலவீனமா இருக்குன்னு தெரியும். Everything will come. So presence is enough. When you enter into his presence, நம்முடைய பரிசுத்தம் எவ்வளவு கந்த கந்த கோணியா அசு அசுத்தமா இருக்குன்னு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபீல் பண்ண முடியும். அதனால தான் பெரிய பெரிய புனிதர் பிரான்சிஸ் அசிசிலாம் நான் பாவி பாவின்னு அழுதுக்கு காரணம் என்னன்னா, they were in the presence of the Lord. Okay sister, okay sister, praise the Lord.